அடித்துட்டார் பலராம் சகோதரி தம்பின்னு தரக்குறை பேசக்கூடாது.
நீ என்ன வாட்டமா அடிச்சுடு தெரியுமா?
ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை. ஏய் ஏய் நீ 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 நீ
நீ என்ன வாட்டமா அடிச்சுடுவ?
என்னடா என்னடா அடிக்க மாட்டான்?
இல்லை நீ என்ன பெத்திருக்கார மாதிரி இல்லை, என்ன பெத்திருக்கார மாதிரி பேசியிருந்தா தனியா?
ஆ, இப்போதைக்கு நான் தான் உங்க குடும்பத்தில் பெருத்துக்காரன்.
டேய்,
ஆ அண்ணா,
ஒருவருக்கு இல்லை நஷ்டம், உண்டான எனக்கு வந்தது கஷ்டம் சொன்னியா?
ஆ நான் அப்படிதான் சொல்லிட்டான் அண்ணா.
நான் சொன்னேன்.
ஆ இப்போ யார் கையெண்ணா யார் கையெண்ணா?
அப்படியே
அண்ணன் அண்ணன் தம்பின்னா எங்களை மாதிரி இருக்க முடியாதுடா.
சரி, நான் தம்பிகளும்
ஒரு வார்த்தை சொன்ன உடனே எப்படி கீழே குஞ்சம் உன் தம்பிமா இருக்கிறாங்கள பாத்தியா?
ஆ அதை புளிய மரத்தாண்ட விட்டாங்களே.
இப்போ மறுபடியும் என்ன புளிய மாறு.
ஏய் சரி, இப்போ யார் கையெண்ணா யார் கையெண்ணா?
ம்,
யாரு கல்யாணமா? என்ன மகாபாரதமா சொல்லிங்க இருந்தாங்க. முன்னேறத்துலேருந்து தங்கச்சி சுபத்திரி அம்மாவுக்கும் துரியோதன மகாராஜாவுக்கு பெண்ணு கொடுக்கணும்னு ஒப்புதாவளை மாற்று மாற்று.
இல்லை இல்லை மறந்துட்டேப்பா மறந்துட்டேப்பா.
நான் நீ என்ன வாட்டமா மறப்ப?
நம்ம தங்கச்சி சுபத்திரிக்குப்பா.
ஆ தங்க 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 சுபத்திரி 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 கல்யாணம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
சுபத்திரியை துரியோதன மகாராஜா கொடுப்பதாக தாம்பலம் மாத்திர பிறகு வேற யாராயிலும் கொடுப்பதாக பெண் கேட்டா அதை மாற்றி பேசுனா கஷ்டம் வருமா இஷ்டம் வருமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கஷ்டம்தான் வரும்.
கஷ்டம் தான் வரும்.
அதான் கஷ்டம் வரும்.
அப்படியா?
அப்படியா?
ஏங்க
உனக்கு இஷ்டம்.
டேய், பெண்ணு இப்போ நம்ம வீட்டில் பெண்ணுக்குது
அதாவது
ஆமாம்.
தெரிஞ்சு இந்த ஐயா வந்திருக்காரு, வேறு யாரும் அரசர்கள் தெரிஞ்சு வந்தாங்கன்னா இவருக்கு கொடுக்குறதா அவங்க கொடுக்குறதா?
ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ அதில் எப்படிமா கொடுத்துட்டோம்.
தாம்பளை மாற்றி ஆச்சு விதுராழ்வார்க்கு, உங்களுக்கு இல்லை கஷ்டம்.
ஏன் ஏன் ஆ எனக்கு நஷ்டம் ஏன் சொன்ன தெரியுமா?
ம் ம்
குழந்தைக்கு கல்யாணம் ஆக போகுது, அதுக்கு மொய் எழுதணுமா இல்லையா?
ஆமாம்,
எப்படியோ பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் எழுதணும்.
பத்து பைசா இருபது பைசா விட அந்த நாள்.
அப்போ ஆதியெல்லாம் செல்லிச்சு என்ன?
ஆமாம்.
ஆ ஆ ஆ ஒரு நாள் ரெண்டு நாள், ஆ ஒரு நாள் ரெண்டு நாள் மூன்றரை நாள் நாலரை நாள் அப்படின்னு சொல்லுவாங்களே, அரை நாள் தானே கணக்கு.
ஆ, இப்போல்லாம் பத்தாயிரம் இருபதாயிரம்டா. ஆ, அந்த காலம் அந்த காலம். ஆமாம்
அதில் அரை நாள் ஒரு நாள் எழுதணுமா இல்லையா கல்யாணத்துக்கு?
ஆமாம், அது உங்களுக்கு நஷ்டம் வருது.
ஆ நஷ்டம் வருது. ஆனால் கல்யாணத்துக்கு மட்டும் நாங்கள் ஐம்பது பேர் சாப்பாடு, ஐம்பது பேர்.
எழுது தரணுமோ வரணும், சாப்பாட்டு வரது ஒன்பது பேர்.
ஆ ஆ ஆ
நீ சாப்பிட்டு போ, மொழியே வேண்டாம்டாப்பா.
சக்கரவர்த்தியாரே பகவான் ஐயா வாங்க. சரி போனதெல்லாம் போட்டோம். நீங்க இருவரும் இருக்கீங்க, ஒப்பு தாமலம் மட்டும் என்ன சொல்றீங்க?
அண்ணா கல்யாணம் அண்ணா சொன்னா சொல்லிட்டான்.
டேய் டேய் கண்ணா வா, தாம்பளம் கேட்குறாரு.
சைலண்ட் சைலண்ட். ஆ சொல்லுங்க ஐயா. ஆ சாம்பல் வாங்கி வந்தியா, வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்தியா இல்லையா?
தாம்பளம் யார் வச்சாங்க?
யார் வாங்க அண்ணா?
நீங்கள் தான் வாங்கி, பெண்காக வந்தா நீ தானே?
ஆடாடா காவல்காரா வந்த அவசரம் ஒரு கையோட வந்துட்டேனாப்பா.
ஆ ஆ வெத்தலை பாக்கு வாங்க போய் இல்லை, இவங்களாம் வந்துட்டாங்க வெத்தலை பாக்கு.
ஒரு கை வந்து ஒரு கை போகணும்.
டேய் ஆ டேய் குழந்தை
வெறுங்கையா தானே வந்தா? வெறுங்கையா போ.
டேய் தம்பி, தாம்பளம் யார கொடுக்கலாமா?
அதெல்லாம் சொல்லாதப்பா.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ
வெத்தலை பாக்கு வாங்கிட்டா போய்
எப்படி
வாங்கியா
வாயாட்டா இரு மகாராஜா.
சக்கரவர்த்தியாரர்,
எப்போ நல்லா ராசியாக கவுரு இல்லாதவங்களா வெத்தலை பாக்கு கொடுங்கம்மா.
எது கழுத்து கைது பின்னாடி.
குழந்தை குழந்தை
வெள்ளிக்கிழமை போனால் குழந்தை, சனிக்கிழமை கைட்டு ஆளில் மாட்டிட்டு சனிக்கிழமை சாயந்தரம் வீட்டுக்கு வந்துடணும்.
வா அந்த மாதிரி யாரு
நான் உன்னை என்னதான் கேட்கறது தெரியல.
டேய் தாலி பிடிச்சி
தாலி பிரிச்சு கொடுக்க மாட்டாங்க.
அது அப்போ வாப்பா.
வெள்ளிக்கிழமை திருமணம் செய்து போவேனாக்கா சனிக்கிழமையே வந்து
இப்போ அப்பயே தான் மூணாம் மாசம்லாம் கிடையாது, அப்பயே மறுநாள் மூணாம் நாள்.
ஆ இல்லை மூணா நாள் பண்றியா? சரி அப்படிதான் இருக்கட்டும் விடு.
ஆ
அது மாதிரி சொல்லுப்பா, தெளிவா சொல்லுப்பா. சரி சரி. ஆ ஆமா.
விதுரமன்னா,
அடாடாடா.
உங்கள் விருப்பப்படிய நாங்கள் ஒரு பாடோ இருவரும் பெரிய சங்கதி என்ன?
சந்தோஷம். பரவா அண்ணா,
உங்க விருப்ப பிரகாரமே நாங்க தம்பிங்களா?
என்னக்கா அண்ணா சொன்னாங்களா?
நீங்க என்ன சும்மா இருக்கிறீங்க? பெரியவர் சொன்னா போதுமா? நீங்க சொல்லுங்க.
நானும் சொல்லுமா?
ஆமா, உங்க விருப்பம் என்ன?
சொல்லுப்பா.
ஆ
நாங்கள் விருப்பப்படிய நாங்கள் ஒரு பாடோ இருவரும்.
காவல்காரா, பாத்தியா?
வெக்கமான சூடு சொர்ணம் இல்லாம வித்து துடுற மண்ணா
யாரா?
சொல்றாரு என்ன வில் விடுற மண்ணா.
நான் வெக்கத்தை விட்டு வந்துக்கிறேன், வெக்கத்தை விட்டு வந்துக்கிறேன். நானா
ஆமா, பெண்காக வந்த சூடு சொர்ணம் நல்ல பிள்ளைக்கு போனா வெக்க இல்லாம போலாம்.
சக்கரவர்த்தியார் என்னை பற்றி பெருமையாக உரைத்தார்.
ஆ ஆ விருப்பப்படியே நாங்கள் இருவர் ஒருவரோ வேற சங்கதி என்ன?
அவர் சொன்ன வார்த்தை
வெக்கத்தை விட்டு வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு
அப்படியா? பெண்ணு கொடுக்குற மாதிரி இல்ல. அப்போ பெண்ணு கொடுக்குற மாதிரி இல்ல.
ஆ ஆ ஆ
டேய், இந்த பெண்ணே வேணாம்.
இது உங்க வீட்டில் கர்மாந்திரம் இருக்கு, பாசி போட்டு
டேய் டேய், சீ தரித்திரம் முடிச்சவனே, என்ன வார்த்தை நீ பேசுறப்பா?
தோக்கிது தோக்கிது.
எப்பா டேய், இவங்க இவங்க கிரகத்துல பெண்ணை எடுக்க வேணாம்னு நினைக்கிறேன் நான்.
ஆ ஆ ஆ மரியாதையாக போயிடலான்ற நான்.
போயிடலாமா?
ஆ
டேய், பெண்ணு எடுக்காம போனா எப்படி நல்லா இருக்குமாப்பா? ஏன்பா உனக்கு தெரிஞ்ச இடம் என்னன்னு சொல்லாப்பா.
அவர் வருஷம் எங்கள் வீட்டில் இருக்குது
வேலை வேணாம், வேலை வேணாம், வேலை வேணாம்.
ம்,
சகரம்
ஏரில் மாணிக்கம் பொண்ணுக்குது.
ஏய், எல்லாம் மாணிக்கம் பொண்ணா ஓனர் துரியோதன மகாராஜாவுக்கு
துரியோதனுக்கு எல்லாம் பொண்ணாப்பா கட்டுறதியாப்பா?
சீர்வரிசை ரெண்டே ரெண்டு தான் கொடுப்பாங்க.
என்னது
ஊது பல ஒரு கட்டா பேரு.
ஊது போலாவும் ஒரு கேட்ட பாரியா சொல்றான் பாரியா.
கிடையாது.
பின்ன ஈரல முட்டை என்ன கையை கொடுப்பாங்க?
டேய், நேத்துக்கு அதை எடுத்து போறாங்க. டேய் டேய், நேத்துக்கு எடுத்து போறாங்க அதை.
ஆ ஈரல முட்டில் என்ன கொடுப்பாங்க? ஆனால் நம்ம வீட்டுக்கு எலி கடிக்க பஞ்சு வர தெரியுமா?
ஐயோ, நேத்துக்கு எடுத்து போறாங்க அதை.
ஆ
இதான்
எல்லாம் மகனுக்கு
ஏன்னா அவர் போய் துரியோதன மகாராஜா அந்த எலியை எடுத்துட்டு ஊது பழம்
ஐயோ, டேய் டேய், சீ
ஊதுவாரு. உங்க வீட்டு அம்மா கெட்டப்பாரு பக்கத்தில் குத்தி மேலே தூக்குவாங்க இந்த அம்மா.
அப்பா இது டேய்,
உன்னை என்னதான் பண்றது?
ஊது பலவன் கெட்ட பாரியம். சீ தரித்திரம் முடிச்சவனே.
ஏய் தம்பி, ஏய், நான் என்ன சொன்னேன், நீ என்ன சொன்னேன்?
அண்ணா நான் ஒன்று பண்ணலாம்
அவரை பற்றி புகழ்ந்து வேட்கையுடன் பெண் கேட்க வந்த வீர வில்வித்திர மன்னா, உங்கள் விருப்பப்படியே நாங்கள் ஒருப்பட்டோம் அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்
நீ வெக்கமில்லாமல் சொன்னா?
இருவரும்.
அண்ணா. அவனி ஐம்பத்தாறு தேசத்தை அடக்கி ஆளக்கூடியவன் பெரிய ராஜா துரியோதன மகாராஜா.
ஆமா
அவர் நினைச்சா எத்தனையோ பணக்காரர்கிட்ட பெண்ணு கட்டலாம்.
ஆமா.
ம் ஆ
ஆனா அப்படிப்பட்ட பணக்காரரு
ஆ
ஆ
அவருடைய சித்தப்பா இப்பேற்பட்ட வயதானவர் அந்த பணக்கார வீட்டை விட்டு இந்த ஏழை குடியை தேடி வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு
ஆ ஆ ம் ஆமா. ம்
அடே,
அடு ஆ ஆ.
ஈழத்தை விட்டு பெண்ணுக்கு வந்தீங்களே,
ஆமா
ஆ
என்ன உள்ளம்,
ஆமா
ஆ ஐயோ ஐயோ,
என்ன மனசு, என்ன எண்ணம்.
ஆமா.
உனக்கும் ஊருக்கு ஊருக்கு பையனு கோயில் கட்டுறாங்க பாரு, மாற்றி மாற்றி பேசிக்கின்னு.
ஏய் என்னடா? ஏ பாரு பாரியா, பெருமையா?
டேய், பகவான் உரைத்தார். ஐயா நீங்க என்ன சொல்றீங்க?
ஆ
அது எப்படிங்க சொல்லுங்க நீங்க.
ஆ
தற்கடலா தூரி யோதனனுக்கெங்கள் தந்தையை முன்னிட்டோமே.
தந்தையை தான் இல்லை சம்மதமே.
ஆ
சம்மதமே.
இல்லை சம்மதமே மன அவ்விதமே இங்கு சம்மதம்
டேய், சக்கரவர்த்தியார் என்ன சொன்னார்?
ஆ என்ன சொல்ற சொல்லு.
தாட்கடால் துரியோதனைக்கு தங்கள் தங்கையை தந்துட்டோம் என்று உரைக்கிறார்.
அவரு என்ன சொன்னாரு?
அவர் என்ன சொல்றாரு?
மாத்தான்றாரு.
இல்லை சம்மதமே
இல்லை சம்மதம்னா இல்லை பெண் இல்லை உனக்கு, உங்க பிள்ளை கிடையாது அப்படின்றாரு.
கிடையாது. நான் சொன்னாங்க. யோ,
என்கிட்ட கேளுங்க, நான் சொல்றேன். என்ன என்ன சம்மதி?
எப்போ நீங்க வந்து பெண் இல்லைன்னு சொல்லிங்க, நாங்க இல்லையா?
ஐயா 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 வீமராஜா சம்மந்தி.
போயா போயா போயா
ஏ சம்மந்தி,
ஓ சாமூஜே,
என்னய்யா
ஐயா சம்மந்தி,
ஓ சாமூஜே,
டேய்
போயா போயா.
ஓ சாமூஜே,
டேய்,
கூப்பிடுறான், அவன் பேர் வைக்கிறான், சாவு மூஞ்சி சாவு மூஞ்சி.
சம்மந்திப்பா. மக்கட்ட, ஏ மக்கட்ட, சம்மந்தி.
நீ தானே சொன்ன சா சாமூஜி. ஆ எனக்கு தெரியாது, எனக்கு மொட்டை ஆக்குங்க.
ஏன்பா அவர் கோச்சு போறாரு?
ஆ
எங்க சம்மந்திக்கு வாங்க, இங்க வாங்க.
இல்ல சம்மதி எப்படிங்க சொல்றீங்க? ஏய் ஏய், எங்கடா ரதம்? ரதம் எங்க?
சரி இப்போ
குதிரை பில்லுமே போய்க்குது,
சரி இப்போ எதுக்காக வந்துக்கிறீங்க?
கொஞ்ச நேரம் ஆகும் வரத்துக்கு.
பெண் கேட்டு தானே வந்திருக்க ஐயா.
பெண் கேட்டு என்ன கேட்குறீங்க?
ஒப்புதாமலா?
தாமரை வாங்கிட்டு போறீங்க.
ம்
தாமரை வாங்கி போன பிறகு வேறு யாராக பெண் கேட்டு தாமரை கேட்டா கொடுக்குறதா இல்லைன்றதா?
ம் ம் இல்லைன்னு தான் சொல்லலாம்.
அதான் இல்லை, எதா இல்லை, இதான் இல்லை.
அதான் மொத்தமா இல்லை,
சரி, என்ன மொத்தமா இல்லை? நீங்க
ஏய்யா, வேற யாருன்னா வந்து பெண் கேட்டா அவர்களுக்கு இல்லை.
அதான் இல்லை, இதான் இல்லை, இதான் இல்லை.
இந்த கல்யாணத்தை எப்படி நடத்தணும்?
கண்ணியமா
கண்ணியமா கல்யாணத்தை நடத்தும்.
காரியத்தை போய்
ஆ அங்கு
அங்கு கண்டு தேவரும் கை கொட்டி
அது
மதி தேரும்
கரெக்டா சொல்லிட்டா மாதிரி என் தம்பி
கண்ணியமாய் கல்யாணத்தை நடத்தணும்
நடத்தணும்.
பெருமையா சொல்றீங்க.
சொல்றீங்க.
எம் தங்கை போல கல்யாணம் இந்த உலகத்தை எந்த ராஜாவும் பண்ணக்கூடாது.
கல்யாணம் நடக்கணும் நீங்க சொல்றீங்க.
அப்படிதான் செய்வேன்.
துரியன் காரியத்தை போய் பாருங்க. அவர் ஏன் சொல்றாரு?
இல்லை, அது துரியன் காரியத்தை போய் பாரு, அது கண்டு தேவர்கள் கை கொட்டி கத்திர விண்டு மதி தேருன்றார்.
ஐயா கல்யாணத்தை பார்த்து கை தட்டி சிரிப்பாங்க. ஏன்பா
கைத்தட்டி கைத்தி சிரிக்கிற கல்யாணம் தானா, சிந்திக்கிற கல்யாணம் இல்லையா?
எங்க
என்ன அது?
அவர் சொன்னார்.
டேய் கண்ணா,
மன்னா என்னண்ணா
வீண் வார்த்தை பேசாத, அண்ணன் தம்பி விரோதத்தை வச்சுக்காது.
என்னன்னு அப்படியே மனுஷன் கவுந்துடுறான்.
ஒழுங்கு முறையா சொல்றேன்டா. தங்கைக்கு கல்யாணம் பண்ண எண்ணம் இருக்குதா இல்லையா உனக்கு?
பண்ணு நினைக்கிறேன் இல்லைன்றியா?
இந்த அண்ணனுக்கு மரியாதை கொடுக்க போறியா இல்லையா?
கொடுக்கணும் இல்லைண்ணா.
என்ன அவமதிக்கிற நீ? டேய், துரியோதன மகாராஜா கல்யாணம் பண்ணுமா காரியம் பண்ணுமா?
இப்படியே பேசிக்கின்னு இருங்க, என்ன இப்படியே பேசுங்க.
ம், என்னடா?
என் தங்கச்சி ஒன்று வச்சிருந்தேன்னா அது என்ன
ம்
நீ வச்சிருந்தியா?
பண்ண, ஆ என் தங்கையை வளர்த்துருந்தேன், ஆ வளர்த்து வச்சிருந்தேன்.
வளர்த்து வச்சிருந்த
ம்
அது நாலாவது நாள் மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை வரட்டணும், நல்ல மாப்பிள்ளை வரட்டணும், பாதுகாப்பாக வளர்த்துருந்தேன்.
ம் ஆ
கரும்பு தோட்டத்துக்கு இல்லைன்னு வச்சிருந்தேன் காவல். சாப்பாடு எனக்கு தான் ஆசையாக கொண்டாருன்னு பார்த்தா கட்சியில் நவுத்தி போட்டான் ஏறல.
ம்.
அதை மாதிரி நம்ம தங்கச்சி சுபத்ராமா யாரும் நவுத்தி போக போகுது
டேய் சீ டேய் கார்கரா ஒதுங்கி.
ஏய், உன் தங்கை போல இல்லை என் தங்கை.
பார்ப்போம்.
ஏண்டா
ஏய்யா அப்படி சொன்ன?
ஐயா துரியா ஐயா விதுரமகாராஜா, இப்ப தாமரை வாங்கிட்டு போயிட்டே இருக்கீங்க.
ம் ம் ஏன் துரியோதன காரியம் போய் போறீங்க? ஆமா,
உங்களை யாராயிரம் பெரியவார் பார்த்து ஐயா விதுரமகாராஜா எங்க போய் வரீங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவேன்?
ஒரு காரியத்தமா போய் வரேன்னு சொல்லிக்கிட்டே போனதா?
அதை தாங்க சொன்னேன்.
சரி, எங்கயா வெத்தலைப்பா கொடுப்பா, தாமரை கொடுப்பா. கல்யாணத்துக்கு முன்னாடி ஏற்பாடெல்லாம் செய்யணும். என்ன இப்படி வெறுமனை இருக்கீங்களா? ஆ? நேரம் ஆகுதே.
வாங்க.
ம்
ஏ தம்பி, தாம விடுமா?
அண்ணா என்னை ஏன் கேட்கின்றீ?
நடக்க போறது இல்லை, மாத்தி மாத்தி பேசிக்கிறேன்.
இதுதானே
எல்லாம்
பன்னக சூரிய பறையடித்தவன்,
பாறையாட்டிட்டாலும்
பன்னக சூரிய பறையடித்தவன்,
பாறையாட்டிட்டாலும்
இந்திர சந்திர என்னை ஏன் கேட்கின்றீ?
பெற்றாலும் என்னை. என்னையே கேட்கிறீ.